வணக்கம் நண்பர்களே நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நேரம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே நூறு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த நிலம் கடமலைக்குண்டில் இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த நிலம் தார் ரோட்டு மோப்புலே அமைஞ்சிருக்கு இந்த நிலம் செம்மன் விவசாய நிலம் இந்த நிலத்தில் ரெண்டு கிணறு இருக்குது ஆனால் சர்வீஸ் எதுவும் கிடையாது இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஏஆர்ஆர் ப்ரொமோட்டார்ஸ் கடமலைக்காரன் தேனி மாவட்டம் வணக்கம் நண்பர்களே